ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vichithra. எனக்கு வந்து விசித்ராவை பற்றி நான் நிறைய நேரங்களில் சொல்லியிருக்கேன், ரொம்ப பிடிக்கும். பட் கடைசி கட்ட டைமில் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எனக்கு பிடிக்காம போச்சு. முழுக்க முழுக்க காரணம் அவங்களுடைய பாதை வந்துட்டு நல்ல ஒரு பாதையும் இருந்துச்சு, கேவலமான ஒரு பாதையும் இருந்துச்சு. அந்த பாதையை வந்து தேர்ந்தெடுத்ததுனால தான் அவங்களோட கேமே வந்துட்டு டோட்டலாக ஸ்பாயில் ஆச்சு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ஒரு சூப்பரான ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கேம் போக போக எப்படி ஆயிடுச்சுன்னா, அடுத்தவங்கள ட்ரிகர் பண்ணுறது, அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து பேசுறது இப்படியே போயிடுச்சு. அதனாலே நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்காம போயிடுச்சு. ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப பாசம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ஸ்டார்டிங் அர்ச்சனா மேலே தான் அவ்வளோ அதிகப்படியான பாசத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மாயா பக்கம் திரும்பிச்சு, அதுக்கப்புறம் Poornima பக்கம் திரும்பிச்சு, அதுக்கப்புறம் Nixon பக்கம் திரும்பிச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுஷு பக்கம், அப்படியே மாறி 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 திரும்பிச்சு. ஆனால் அந்த விச்சு அச்சு அப்படின்ற ஒரு நேம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. ஒரு 2 வாரத்தை பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக 2 பேரும் பண்ண வேலைகள்லாம் வேறு லெவலில் பேசப்பட்டுச்சு. ஏன்னா அப்போ தான் நான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருந்தேன், இந்த பேர் பயங்கரமாக இருக்கும், கண்டிப்பாக இதே மாதிரி போயிட்டாங்கன்னா டாப் 5ல வந்துடுவாங்க அப்படின்னு. பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி நல்ல ஒரு அருமையான சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது Vichithra ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் மாதிரி ஒன்று வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து கேளுங்க கொஷின், நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு ரசிகர்களுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து மாயாவை பற்றி அர்ச்சனாவை பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போயே வந்து அர்ச்சனாவை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து எனக்கு செல்லம், அர்ச்சனாவை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்போது எனக்கு செல்லம் அவ அப்படின்னு, மாயாவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்போது மாயா சூப்பரான ஒரு டேலண்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது இப்போ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு என்னென்னா, hi ma'am, hi Vichu ma'am, இன்னுமா அர்ச்சனாவை நம்புறீங்க அப்படின்ற மாதிரி சிரிச்ச மாதிரி இமோஜி போட்டிருக்காங்க. கீழே அவங்க என்ன அவங்க மைண்டுக்குள்ளே இருக்குன்னா கண்ணடிச்ச மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க இமோஜியை. ஸோ இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல இருந்த மாதிரி தான் நம்ம அர்ச்சனா வந்து யாரையும் நம்பாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிறதுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா எல்லாருமே ஒரு வித காண்டில் தான் இருக்காங்க அர்ச்சனா மேலே. அது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அது ஒரு வின்னர் கையில் 50 லட்சம் கிடச்சிருக்கு, ஒரு கார் கிடச்சிருக்கு, அது இல்லாமல் அந்த ப்ராப்பர்ட்டி ஒரு இது கிடச்சிருக்கு. இப்படின்னு இருக்கும்போது எல்லாருக்குமே வந்து செம்ம காண்டில் இருப்பாங்க. அது வந்துட்டு அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லா பாசங்களும், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் பாசமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அம்மா என்ன பாசமாக இருந்தாலும் கண்டிப்பாக காண்டில் தான் இருப்பாங்க. அதுதான் இங்கே வந்து கண்ணடிச்ச மாதிரி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அப்படின்னா அந்த மாதிரி சொல்லாதீங்க, எனக்கு உண்மையிலேயே பிடிக்குன்னு போட்டிருப்பாங்க. பட் கண்ணடிச்சு சிரிச்ச மாதிரி ஒரு இமேஜ் போடும்போது நீ என்ன நம்புறியா அப்படின்ற மாதிரி அந்த இவங்களே கேட்டிருக்காங்க. நான்லாம் யாரையும் நம்பலை அப்படின்ற மாதிரி. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உண்மையிலேயே இந்த அர்ச்சனா Vichithra இவங்க ரெண்டு பேரோட காம்போ உங்களுக்கு பிடிக்குமா? அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே யார் ரொம்ப பாசமாக இருக்காங்க? அர்ச்சனா Vichithra மேலே பாசமாக இருக்காங்களா, இல்லை Vichithra அர்ச்சனா மேலே பாசமாக இருக்காங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.